வணக்கம். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் நாற்பத்தி ஒன்றாவது வணிகர் தின மாநாடு சூலூர் ராவுத்தூர் பிரிவு அருகே வருகின்ற மே ஐந்து அன்று நடைபெற உள்ளது. முன்னதாக மாநாடு தொடக்கத்திற்கான கால்கோள் நடும் விழா தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில தலைவர் முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா, மாநில பொருளாளர் பொன்னுசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு வணிகர் பேரவையின் நாற்பத்தி ஒன்றாவது மாநாட்டின் வணிக தினத்தை குறிக்கும் வகையில் நாற்பத்தி ஓர் அடி கொடிக்கம்பத்தில் கொடியேற்றப்பட்டது. இந்த விழாவில் கோவை மாநில துணைத் தலைவர் தங்கசாமி என்கிற திருவேல் முருகன், ராமபாண்டியன், மாநில செயலாளர் வேதநாயகம், மண்டல தலைவர் ப சுதர்சன், மண்டல செயலாளர் பாலகிருஷ்ணன், கோவை மண்டல ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கர், கிழக்கு மாவட்ட தலைவர் ஐயனார் ராஜ், பொருளாளர் மணிகண்டன், ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார், மண்டல இளைஞரணி தலைவர் விஜயகுமார், மண்டல துணைத் தலைவர் வி ஜி மணி மற்றும் திருப்பூர், ஈரோடு, சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் உட்பட தமிழகம் முழுவதிலும் இருந்து நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு வியாபாரி சங்க பேருடைய கொள்கை சுதேசி கொள்கை. சுதேசி கொள்கை தான் இந்திய பொருளாதாரத்தை வளர்க்கும். ஏன்னா நாமளே விளைய வச்சு நாமளே விற்பனை செய்து நாமளே உண்பது தான் சுதேசி. விளைய வைக்கிறதும் வெளியே நாட்டில் வாங்கிக்கிட்டு விற்பனை செய்கிறதுக்கும் வெளிநாட்டில் உள்ளவனை கூப்பிட்டுக்கிட்டு திங்கிறது மட்டும் நீ தின்னுன்னு சொன்னால் அது விதேசி. சாதாரண கொய்யாப்பழம் முத கொண்டு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி ஆகுது. அதுதான் நம்மளை அழிக்கிற விவசாயத்தை அழிக்கிற சக்தி. அதே மாதிரி சில்லறை வியாபாரம் பண்ணுறதுக்கு பாருங்கள், பக்கத்தில் டிமார்ட்டு, ரிலையன்ஸு, இப்படி சில்லறை வியாபாரம் பண்ணுறதுக்கே வெளிநாட்டிலேருந்து கடைகளை இறக்குமதி பண்ண வேண்டியிருக்கு. இங்கே இருக்கிற லட்சக்கணக்கான பேர் தொழில் இல்லாமல் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது வியாபாரம் பண்ணுறதுக்கும் நீ வெளிநாட்டிலேருந்து ஆட்களை கொண்டு வரியப்பா, அது விதேசி அப்படின்னு நாம் அரசுக்கு சொல்கிறோம். நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம உழைக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நாம் முன்னணியில் போகிறோம், அதுதான் சுதேசி.
வெளிநாட்டு பொருளெல்லாம் நிராகரிச்சிருவீங்களாண்ணே?
நிராகரிக்கிறோங்கிறது இல்லை, வெளிநாட்டு பொருளும் வேணும். ஆனால் அந்த வெளிநாட்டு பொருளை இறக்குமதி பண்ணுறதும் நாமளாக இருக்கணும், அதை விற்பனை செய்கிறதும் நாமளாக இருக்கணும். விற்கிறதுக்கு அவன் தேவையில்லைங்க அப்படிங்கிறது தான் சுதேசி. இந்த மாநாட்டை பொறுத்த அளவுக்கு இந்த சுதேசி வணிகத்தை அழிக்கக்கூடிய அளவிற்கு எந்த அரசியல் கட்சியும் தயாராக இருக்கு. இவனை அழிச்சிடணும், அதில் எல்லாருமே தயாராக இருக்காங்க. அதனால தான் இப்போ சமீப காலமாக ஒரு ரெண்டு வருஷ காலமாக கடுமையான போதை கலாச்சாரம். ஒவ்வொரு சுய சுய தொழில் செய்யக்கூடியவனும் மாமூல் கட்டி வியாபாரம் பண்ணக்கூடிய அளவில் இருக்கு. கஞ்சா வியாபாரம் பண்ணுறவன் மாமூல் கொடுக்கலாம், கள்ளச்சாராயம் வியாபாரம் பண்ணவன் மாமூல் கொடுத்தான் ஒரு காலத்துல. ஆனா இன்னைக்கு மளிகை கடை நடத்துறவன் மாமூல் கொடுக்க வேண்டியிருக்கு, காயலாங்கடை நடத்துறவன் மாமூல் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த அளவிற்கு போதை கலாச்சாரம் தலை தூக்கி நிற்கிறது. அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லாம இருக்கு. ஆகவே அரசாங்கத்தோட நாங்க சொல்றது அதுதான், சுய தொழில் செய்யக்கூடியவனை நீங்கள் முதிய முழு அளவில் பாதுகாப்பு கொடுக்கணும். அவனுக்கு விசாரணையே இருக்கக்கூடாது. அடிக்கிறானா மா ஒரு பிரியாணி கடையில கலாட்டா பண்ணான்னு சொல்லி இப்போதைய முதலமைச்சரே நேரில் போய் பார்த்தாரு. எங்க விருகம்பாக்கத்துல ஒரு பிரியாணி கடையில அவங்க கட்சி, அவர் எதிர்கட்சியா தலைவரா இருக்கும்போது ஒரு பிரியாணி கடையில பிரியாணியை சாப்பிட்டுட்டு காசு கொடுக்கலன்னு கடையை உடைக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் கேள்விப்பட்டவொன்னு அந்த கடைக்கு வந்து விசாரிச்சாரு. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியிலையும் கொலை நடக்கு, கொலை. அந்த போதை கலாச்சாரத்தினால கொலை நடக்கு. மாமூல் கேட்க கொடுக்கலன்னா அருவாளத்துக்கிட்டு வெட்டுறான். விசாரணை கிடையாது, தண்டனை கிடையாது. ஆகவே அந்த தண்டனையை விசாரணை இல்லாம என்கவுண்டர் பண்ணு, இல்லைன்னா சட்டம் உடனே குண்டாஸ் போடுங்க அப்படிங்கிறது நம்ம இந்த மாநாட்டில் தீர்மானம் ஒண்ணு. அடுத்தது, கடந்த ஆட்சியில தஞ்சை மண்டலத்தை விவசாய மண்டலமா அறிவிச்சாங்க. அதே போல ஒருங்கிணைந்த கோவை மண்டலம், ஒருங்கிணைந்த கோவை மண்டலத்தை தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான தீர்மானம். அதையும் அந்த மாநாட்டில் முக்கியமான தீர்மானமா வைக்க இருக்கோம். இப்போ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல கொண்டு போகக்கூடாது, கொண்டு போனா பறிமுதல் பண்றோம்னு சொன்னாச்சுன்னா நம்ம நாட்டில் எல்லாருக்குமே தெரியும். தேர்தல் கமிஷனே தொண்ணூறு லட்சம் ரூபா ஒரு வேட்பாளருக்கு அனுமதிச்சிருக்கு. ஆனா நடைமுறை அப்படியா இருக்கு? இல்ல. எல்லாருக்கும் தெரியும், இந்த பணம் இங்க போகுது, இந்த பணம் தேர்தலுக்கு போகுது, இந்த பணம் ஆடு வித்த பணம், இந்த பணம் காய்கறி வாங்குறதுக்கு போற பணம்னு அதிகாரிகளுக்கு தெரியும், அமைச்சர்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அவனை பறிமுதல் பண்ற கலாச்சாரம் ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி இந்த பத்தொன்பதாம் தேதி தேர்தல் முடிஞ்சிருது. சரி, சனியை இதோட விட்டுருது. இப்ப எந்த கடையிலயா போய் பாருங்க, வியாபாரம் நடக்குதா பாருங்க, தொழில் நடக்காது. இந்த கொரோனாவுக்கு பிறகு இந்த அதிகாரிகள் இந்த மக்களை ஒரு விதமான பதட்டத்திலே வச்சிருக்காங்க. ஒரு பதட்டத்திலே இருக்காங்க நம்ம நாட்டுல வாழ்றது. அந்த அதிகாரிகளுடைய கைப்பிடி பிடியில மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆகவே நீங்க இந்த பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அதை கைவிட்டுருங்க. நீ ஆந்திராவில் எலெக்ஷன் நடக்குது, பீகார்ல எலெக்ஷன் நடக்குதுன்னா செக் போஸ்ட் போட்டு அங்க பணம் போகுதான்னு இப்படி உள்ளூருக்குள்ள மார்க்கெட்டுக்கு போற க கடைக்கு வர்றவனை பிடிக்கிறது அது சரியில்லை. அதை கைவிடணும். அதை கைவிடாவிட்டால் இந்த மே மாதம் ஐந்தாம் தேதி எங்களது மாநாடு முடிந்த பிறகு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.